Hey hi guys, நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க கதையை பார்த்தலாம். ஆரம்பத்திலேயே அஞ்சு பேர் கார்ல போயிட்டு இருக்காங்களே, அதுல நானும் ஒருத்தன். என் பேர் ஆஷ். நாங்க எல்லாருமே காலேஜ் மேட்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸா தான் இருப்போம். என்னோட கேர்ள் ஃப்ரெண்டும் கூடவே என்னோட ஃப்ரெண்டோட கேர்ள் ஃப்ரெண்டும் வந்திருக்காங்க. நாங்க எப்பவுமே லீவ் கிடைச்சப்பெல்லாம் ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டே இருப்போம். அந்த இடத்த டிசைட் பண்றது எப்பவுமே என்னோட ஃப்ரெண்டு தான். அவன் பேர் சரி. அவன் எந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறானோ அந்த இடம் எல்லாம் சுத்தமா செட் ஆகாதுன்னு தான் சொல்லணும். ஆனாலும் சரி ஃப்ரெண்டாச்சு எதுவுமே சொல்லாம அவன் சொல்ற வழியில போயிட்டே இருப்போம். இப்போ கடைசியா இன்னைக்கு ஒரு மலை பிரதேசத்துல ஒரு பயங்கரமான வீடு இருக்கு, அங்கதான் போப் போறோம். கூடவே அங்க வாடகை கம்மி அப்படின்னு எங்க எல்லாருமே கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். சரி இவனை மாத்த முடியாது அப்படின்னு நாங்களும் இவன் கூடயே போயிட்டு இருக்கோம். அப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு பயங்கரமான பிரிட்ஜ் இருக்கு. அதுல இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்றது உங்களோட ரிஸ்க் தான் அப்படின்னு போட்டிருக்கு. ஆனாலும் சரி என் ஃப்ரெண்டு கேட்காம அந்த பிரிட்ஜ் மேலேயே ஓட்டிட்டு போனான். அப்போ அதே நேரத்துல டயர் கீழே இறங்கிடுச்சு. என்னன்னு நான் திறந்து பார்த்தா அந்த பிரிட்ஜ் பயங்கரமா டேமேஜ் இருக்கு. கண்டிப்பா நான் கீழே விழுந்துருவேன் அப்படின்னு திரும்ப காருக்குள்ளேயே போயிட்டேன். அவனும் எப்படியோ வண்டியை மூவ் பண்ணி அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணிடுறான். நாங்களும் இந்த சைடு தான் போய் ஆகணும்னு நேரா ஒரே பாதையில போய்கிட்டே இருக்கோம். கடைசியில அந்த வீடியோ வந்துருச்சு. அந்த வீட்டோட என்ட்ரன்ஸ்ல பாக்குறப்போ ரொம்பவுமே பயங்கரமா இருந்திருந்தா சொல்லணும். நாங்க அங்கேயே நின்னுட்டோம். ஆனா என்னோட ஃப்ரெண்ட் மட்டும் தைரியமா அந்த வீட்டுக்கிட்ட போனா அங்க பக்கத்துல இருக்கிற ஊஞ்சல் அதுவாவே ஆடுது. ஆனா அவன் கொஞ்சம் கூட பயப்படாம மேல இருக்கிற சாவி எடுக்கிறான். அந்த சாவி எடுத்து அடுத்த செகண்ட் அந்த ஊஞ்சல் ஆடுறது நின்னுடுது. சரி இது காத்துக்கு தான் ஆடி இருக்கும் போல அப்படின்னு நாங்களும் சரி நாங்களும் வண்டியில இருக்கிற பொருட்கள் எல்லாம் வெளியே எடுத்துட்டு இருக்கோம். அப்போ என் ஃப்ரெண்டும் தைரியமா உள்ள போயிட்டு இருக்கான். உள்ள எல்லாமே பயங்கரமா இருக்குன்னு தான் சொல்லணும். நிறைய நாள் அந்த வீடை பராமரிக்காம இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. அன்னைக்கு நைட்டு நாங்க எல்லாரும் அதே இடத்துல தான் தங்கிட்டு இருக்கோம். கூடவே இப்போ டின்னர் சாப்பிட்டுட்டே இருக்கோம். அப்போ என்னோட ஃப்ரெண்டு எப்படி பேசுவானோ அந்த மாதிரி அவங்க கிட்ட பேசி காட்டினேன். எல்லாரையும் வரவேற்கிறேன், ஆனா எல்லாரையும் இல்ல கம்மியால தான் அப்படின்னு சொல்லுவான் அப்படின்னு நான் அவனை கலாய்ச்சிக்கிட்டு இருக்கேன். எல்லாருமே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு அங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதே நேரத்துல ஏதோ ஒரு சவுண்ட் என்னன்னு பார்த்தா கீழ இருந்து ஏதோ டோர் ஓபன் ஆயிருக்கு. சரி நாங்க எல்லாருமே அங்க போய் பார்த்தோம். அப்ப நாங்களும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சோம். அது கண்டிப்பா மிருகமா தான் இருக்கும், அப்படி இல்லைன்னா காத்து காடி இருக்கும் அப்படின்னு. ஆனா என் ஃப்ரெண்டும் கண்டிப்பா அது மிருகமா தான் இருக்கும், உங்களுக்கு ப்ரூஃபோட காட்டுறேன் அப்படின்னு அவன் பேட்டரி எடுத்துக்கிட்டு அவன் கீழே இறங்கிட்டான். அவன் போய் ரொம்ப நேரம் ஆச்சு, எதுவுமே சவுண்ட் இல்ல அப்படின்னு நானும் அங்க கத்தி கத்தி பார்த்தேன், எதுவுமே சவுண்ட் இல்ல. சரி நான் என்ன பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ என் பக்கத்துல நான் அந்த பொண்ணும் நீ இறங்கி போய் பாரு, கண்டிப்பா அவன் உள்ளதான் இருப்பான் அப்படின்னாங்க. சரி நானும் அவங்க எல்லாருமே மேல இருக்க சொல்லிட்டு நான் மட்டும் கீழே போனேன். கீழே போய் பார்த்தா எல்லா இடமே அமைதியா இருக்கு, எந்த சவுண்டுமே இல்லாம. அப்போ திடீர்னு ஒரு ரூம்ல இருந்து ஒரு சவுண்ட் வருது. அது கேட்ட உடனே கொஞ்சம் பயந்தேன்னு தான் சொல்லணும். நானும் அந்த ரூமோட டோர் ஓபன் பண்ணி அதுக்குள்ள போக ஆரம்பிச்சேன். கொஞ்சம் அதிகமாவே பயம் இருந்தாலும் நான் தைரியத்தோட முன்னாடி போயிட்டே இருக்கேன் என் ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு. அதே நேரத்துல திடீர்னு அவன் என் முன்னாடி வந்து பயம் ஒருத்தரான். அவனை பார்த்துட்டு நான் ஒரு செகண்ட்ல பயந்துட்டே இருந்தா சொல்லணும். அவனும் சிரிச்சுக்கிட்டு ஒரு விஷயத்த காட்டணும் வா அப்படின்னு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனான். அந்த இடத்துல பார்த்தா ஒரு கன்னு, ரேடியோ பாக்ஸ்னு நிறையவே இருக்கு. அதை பார்த்துட்டு இங்க எப்படி இதெல்லாம் வந்திருக்கும் அப்படின்னு நாங்களும் யோசிச்சோம். கூடவே அந்த கன்னு இப்ப கூட ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்கு. அப்ப நான் அந்த இடத்துல ஒரு புக்கை பார்த்தேன், ரொம்பவுமே வித்தியாசமா இருந்தது. அதை ஓபன் பண்ணி பார்த்தா அதுல எல்லாமே கொடூரமா இருக்கு. எல்லா பேய்களை பத்தியும் ஏதோ ஒண்ணு புரியாத லாங்குவேஜ்ல போட்டிருக்கு. அப்போ என் ஃப்ரெண்டுக்கும் ஒரு பயங்கரமான கத்தி கிடைக்குது. அதோட கோணையை எலும்புல செஞ்சிருக்கிற மாதிரி இருக்கு. அதை பார்த்துட்டு என் ஃப்ரெண்டும் கலாய்க்கிற மாதிரி சொல்றான். நானும் சிரிச்சிட்டேன். அடுத்து என் ஃப்ரெண்டும் அந்த டேப் ரெக்கார்டை மேல எடுத்துன்னு போயிட்டான். இந்த புக்ல கடைசியில இந்த புக்கை அழிக்கணும்னா நெருப்புல போட்டாதான் முடியும் அப்படின்னு போட்டிருக்கு.
சரி இது என்னமோ வித்தியாசமா இருக்கா அப்படின்னு நானும் அங்கிருந்து மேல போயிட்டேன். அடுத்து நாங்க எல்லாருமே ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருக்கோம். அப்போ என் ஃப்ரெண்டும் கீழே நடந்த விஷயத்தை வச்சு என்ன கலாச்சிட்டு இருக்கான், நான் ரொம்பவுமே பயந்துட்டேன் அப்படின்னு. அப்போ நானும் எத்தனை அந்த டேப் ரெக்கார்டை பிளே பண்றேன், எல்லாரும் இது கேளுங்க அப்படின்னு. அப்போ அந்த டேப் ரெக்கார்ட்ல ஒரு ஆள் பேசுறாரு. அது நடனம் அந்த டேப் ரெக்கார்டை ரெக்கார்ட் பண்ணவர் பல மாசமா பேய்களை பத்தி ரிசர்ச் பண்ணிருக்காரு. கூடவே அவங்க ஒய்ஃபும் இவருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கான். அவங்க ரெண்டு பேருமே இதே வீட்டுல இந்த மொத்த காட்டுக்குள்ளேயே இந்த ஒரு வீட்டுல தான் இருந்திருக்காங்களாம். இவர் ஆரம்பத்துல பேய்களை பத்தி ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து அவரை நிறைய பேய்ங்க டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். அப்போ அதுங்களோட தொல்லை தாங்க முடியாம அது எப்படியாவது கட்டுப்படுத்தி ஆகணும் அப்படின்னு நிறைய ரிசர்ச் பண்ணிருக்காரா. அப்பதான் அவருக்கு ஒரு வித்தியாசமான புக் கிடைச்சிருக்கு. அந்த புக்கை படிக்கிறதுக்கு ரொம்பவுமே கஷ்டமா இருந்ததான். ஏன்னா அந்த புக்கு பழைய காலத்துல பேய்களை கட்டுப்படுத்துறதுக்காகவே உருவாக்கின புக்கா. அந்த புக்ல போட்டிருக்குது என்னன்னா, அவங்களோட ஆசை தீராம இறந்தவங்க மட்டும்தான் ஆவியா சுத்துவாங்களாம். அவங்கள கூப்பிடறதுக்காக யூஸ் பண்ற மந்திரம் இந்த புக்ல இருக்கும். அப்படி அந்த மாதிரி இருக்கிற ஆவிகளுக்கு சாவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கூடவே அந்த ஆவிகளை கூப்பிடுறதுக்கான மந்திரம் இந்த மந்திரம் தான் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தை அந்த ரெக்கார்ட் பாக்ஸ்ல சொல்றாரு. அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது சுத்தி இருக்கிற இடங்கள் எல்லாம் பயங்கரமா அதிர்துன்னு தான் சொல்லணும். வெளியில ஒரு இடத்துல புகை கூட பயங்கரமா வருதுன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் கேட்ட எங்க கூட இருந்த ஒரு பொண்ணும் பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிச்சு. உடனே அதை நிறுத்துங்க அப்படின்னு. அதே நேரத்துல ஒரு கண்ணாடி சைடு ஒரு மரம் வந்து விழுது. அதை பார்த்துட்டு எல்லாருமே ஷாக் ஆயிட்டு தான் சொல்லணும். அப்போ அந்த பொண்ணு அங்க இருந்து ஏஞ்சி போயிடுச்சு. அப்ப நானும் என் ஃப்ரெண்டை பார்த்து திட்டினேன், உன்னாலதான் அந்த பொண்ணு இவ்வளவு பயந்துருச்சு அப்படின்னு. அப்ப என்னோட ஃப்ரெண்டும் நான் சும்மா தானா ஜோக் பண்ணேன், அதுக்கு அந்த பொண்ணு சீரியஸ் ஆகுது அப்படின்னா சரி நீ போய் சமாதானப்படுத்து அப்படின்னு அவனை அனுப்பிச்சிட்டேன். அந்த ஜன்னல்ல விழுந்த அந்த மரத்தை தூக்கி அப்படி போட்டேன். அடுத்து அங்க கட் பண்ணி நான் என்னோட ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே ஒன்னா உட்காந்து பேசலாம் அப்படின்னு. ஆனா அந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி பயந்தேன், அந்த பொண்ணை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னா சரி போயிட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சிட்டேன். அந்த பொண்ணு போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணை பார்த்தேன். கண்டிப்பா அந்த பொண்ணு வர்றப்போ அந்த பொண்ணுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வைக்கணும் அப்படின்னு நானும் சோஃபால உட்காந்து தூங்குற மாதிரி நடிச்சேன். கூடவே என் கையில ஒரு பாக்ஸை வச்சுட்டு அந்த பொண்ணு திரும்பி வந்து பார்த்துட்டு என் கையில இருக்கிற பாக்ஸை பார்த்துட்டு அந்த பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு பாக்கணும்னு தோணுது போல. நான் தூங்குறேன்னு நினைச்சுக்கிட்டு அந்த பாக்ஸை நைஸா எடுக்கணும்னு நினைக்குது. அந்த பொண்ணும் நைஸா பாக்ஸை எடுத்துருச்சு. கூடவே என்ன பாத்துக்கிட்டே இருக்கு. நான் திடீர்னு முழிச்சு பாக்குறதுக்குள்ள நீ வேணும்னு தான் பண்ற அப்படின்னு கண்டுபிடிச்சிச்சு. அப்ப நானும் சரி இந்த பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு தான் பாக்கணும், இந்த பாரு அப்படின்னு அந்த பொண்ணுக்கு நான் அந்த பாக்ஸை கொடுத்தேன். அவளும் அந்த பாக்ஸை ஓபன் பண்ணி பார்த்தா அதுல ஒரு டாலர் இருக்கு. அப்ப நானும் அந்த பொண்ணுக்கு போட்டு விட்டுக்கிட்டே சொன்னேன், இதை நான் நம்ம வரத்துக்கு முன்னாடியே கொடுக்கலாம் தான் நினைச்சேன், ஆனா சூழ்நிலை கரெக்டா வரல, அதனால இப்ப நான் உனக்கு தரேன் போய் பாரு அப்படின்னு. அந்த பொண்ணும் கண்ணாடியில பார்த்துட்டு ரொம்பவே சூப்பரா இருக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லுது. அடுத்து நானும் உள்ள தூங்கிக்கிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு சவுண்ட். எங்க கூட வந்தா லிண்டோன்ற பொண்ணு பயங்கரமா கத்துற மாதிரி. என்னடா அது, டோரை ஓபன் பண்ணி பார்த்தா அந்த பொண்ணு தான் கீழே ரொம்பவுமே பயந்துருக்கு. அந்த பொண்ணு உள்ள வந்த உடனே டோரை க்ளோஸ் பண்ணிடுது. உள்ள வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் சொல்லுது, ஏதோ ஒண்ணு வெளியே இருந்திருக்கான், அது ரொம்பவுமே பயமுறுத்திருக்கான் இந்த பொண்ணை. அது மட்டும் இல்லாம வெளியே இருக்கிற மரங்களுக்கு எல்லாமே உயிர் இருக்க வேற சொல்லுது. ரொம்பவுமே பயந்துருக்கு மட்டும் நல்லாவே தெரியுது. அப்ப அந்த பொண்ணு என்ன பார்த்து கண்டிப்பா என்ன டவுன்ல எடுத்து போய் விட்டுரு இப்பவே அப்படின்னு. நானும் எவ்வளவு சொல்லி பார்த்தேன், இந்த டயத்துல போகிறது ரொம்பவுமே கஷ்டம், இங்கிருந்து போக முடியாது அப்படின்னு. ஆனா அந்த பொண்ணு ஒத்துக்கவே இல்லை, நான் வேணா தனியா போறேன் அப்படின்னு அந்த பொண்ணு போக ஆரம்பிச்சது. அப்ப நானும் சரி வேற வழி இல்லை அப்படின்னு அந்த பொண்ணு இரு நான் எடுத்துன்னு போய் வர்றேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டேன். அப்ப நானும் சரி நாங்க ரெண்டு பேருமே வெளியே வந்தோம். அப்போ மத்தவங்க கிட்ட நீங்க பாத்துங்க நான் போய் அந்த பொண்ணை விட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்து நாங்களும் வண்டியில ஏறி அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். மத்தவங்களும் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. சரி நாங்க ரெண்டு பேரும் போயிட்டே இருக்கும்போது எனக்கு வித்தியாசமா ஏதோ ஒரு விஷயம் தோணுச்சு. சரி நான் வண்டியை நிப்பாட்டிட்டு நான் இறங்கி முன்னாடி போய் என்னன்னு பாக்குறதுக்காக போனேன். அந்த பொண்ணு இரு இரு அப்படின்னு. நான் அந்த பொண்ணை அங்கேயே இரு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன் உள்ள. நான் போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு பின்னாடி வந்து தேடுது என்ன. அந்த பொண்ணுக்கு நான் தம்படவே இல்லை போல. அந்த பொண்ணும் அந்த பிரிட்ஜு கிட்ட வந்து பார்த்தா அந்த பிரிட்ஜே இல்ல, பயங்கரமா டேமேஜ் ஆயிருக்கு. அதை பார்த்த உடனே அந்த பொண்ணும் பயங்கரமா பயந்துகிட்டே திரும்ப கார் கிட்ட வருது. அப்ப நானும் கரெக்டா அந்த பொண்ணு கிட்ட வந்து இரு என்ன நடக்குதுங்க பயப்படாத அப்படின்னு அந்த பொண்ணு எப்படியோ சமாதானப்படுத்த தான் ட்ரை பண்ண. ஆனா அந்த பொண்ணு இன்னும் பயங்கரமா பயப்பட ஆரம்பிச்சது. கூடவே கத்தவும் ஆரம்பிச்சிச்சு பைத்தியம் மாதிரி. அது மட்டும் இல்லாம நம்மளால இங்கிருந்து தப்பிக்க முடியாது, நம்மள இங்கிருந்து வெளியவே அனுப்பாது இங்க இருக்க பேய்ங்க அப்படின்லாம் சொல்லுது. சரி இரு, நம்ம வந்த இடத்துக்கு போனாதான் இதுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை திரும்ப கூட்டிட்டு போனேன். அடுத்து வீட்டுல என் ஃப்ரெண்டோ வெளியில கட்ட அடிச்சிட்டு இருக்கான் நெருப்பு பத்த வைக்கிறதுக்காக. நான் இங்க உள்ள ஹெட்செட் மூலமா நான் மட்டும் கேட்கற மாதிரி அந்த ரெக்கார்டா ஆன் பண்ணி கேட்கறேன். அப்போ அந்த ரெக்கார்ட்ல அவரே பேசிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒய்ஃபுக்கும் பேய் பிடிச்சதான், அந்த பேய் கிட்ட தப்பிக்கணும்னா கண்டிப்பா பேய் பிடிச்ச ஆளை துண்டு துண்டா வெட்டணுமா அப்படின்னு தான் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவங்க ஒய்ஃபுக்கு பேய் பிடிச்சதால அவரால் எதுவுமே செய்ய முடியல, அதனால அவங்க ஒய்ஃபை கீழே ஏதோ ஒரு இடத்துல அடைச்சு வச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இவர் எழுப்பி விட்ட ஆவிதான் அவங்க ஒய்ஃபுக்குள்ளேயும் போந்து இவர் கொல்லாம விடாது போல அப்படின்றாரு. அவர் கொண்டுட்டு தான் இன்னொரு வேலையை பார்க்கும் அந்த ஆவி, அதனால கண்டிப்பா நான் இதை ரெக்கார்ட் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அது கேட்டவன் நானே பயங்கரமான ஷாக். இங்க பக்கத்துல என் கூட வந்தா என் கேர்ள் ஃப்ரெண்டும் கூடவே இன்னொரு பொண்ணும் சீட் ஆடிட்டு இருக்காங்க. அதாவது அந்த பொண்ணு கரெக்டா கெஸ் பண்ணுதான் அப்படின்னு, அந்த கார்டு கரெக்டா கெஸ் பண்ணல, ஆனா இந்த பொண்ணு நீ சொன்ன கார்டு கரெக்டா தான் அப்படின்னு பொய்யா சொல்லிட்டு இருக்கு. இதெல்லாம் என்கிட்ட சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா நான் இங்கிருந்து போக முடியல அப்படின்னு பயங்கரமா கடுப்புல இருக்குன்னு தான் சொல்லணும். அதே நேரத்துல இவங்க சீட் ஆடிட்டே இருக்கும்போது யாரோ கரெக்டா சொல்றாங்க இந்த பொண்ணு இந்த கார்டு தான் எடுக்குது அப்படின்னு. அதை பார்த்துட்டு அவங்களே ஷாக் ஆகுறாங்க. யாருன்னு பார்த்தா எங்க கூட வந்த முதல் முதல்ல பயந்த அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணுக்கு பேய் பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கு. அப்ப நாங்க எல்லாருமே பயந்துட்டோம், இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு. கூடவே அந்த பொண்ணு அந்த இடத்துல பறந்துகிட்டே ஏதோ ஏதோ சொல்லுது, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப திடீர்னு அந்த பொண்ணு அதே இடத்துல விழுந்துருது. அப்போ என் ஃப்ரெண்டு வந்து என்னடா நடக்குது அப்படின்னு கேக்குறான். எங்களுக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னா. அப்போ என் கேர்ள் ஃப்ரெண்டும் அந்த பொண்ணு போய் எழுப்பலான்னு போகுது. சரி நானும் இரு நான் எழுப்புறேன் அப்படின்னு அந்த பொண்ணை நான் எழுப்புறதுக்கு ட்ரை பண்ணேன். அப்போ திடீர்னு அந்த பொண்ணு பக்கத்துல இருந்த பென்சில் எடுத்து என் கேர்ள் ஃப்ரெண்டோட காலே குத்துடுது. அந்த பொண்ணுக்கு பயங்கரமா பேய் பிடிச்சிச்சு போல. அந்த பொண்ணு என்னையும் தூக்கி போடுது. நான் ஒரு இடத்துல விழுந்துடுறேன். அந்த பொண்ணுக்கு இப்போ முழுசா பேய் பிடிச்சதால என்னை இப்போ கொல்றதுக்காக வருது. அப்போ என் ஃப்ரெண்டும் எவ்வளவோ தடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணாலும் அவனால முடியல, அதை தள்ளி விட்டுருந்தா சொல்லணும். அப்போ அவனும் கோடாரி எடுத்துட்டு வந்து அந்த பேய் பிடிச்ச அந்த பொண்ணை அடிச்சு கீழே கிரவுண்ட்ல தள்ளி விட்டுறான். அடுத்த செகண்ட் கதவு மூடி ஒரு சங்கிலியால லாக் பண்ணிடுறான். அந்த பேய் பிடிச்ச பொண்ணும் பயங்கரமா வெளியே வரணும்னு ட்ரை பண்ணுது. அடுத்து என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் அடிபட்டதால ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஒரு ரூம்ல விட்டுட்டு நானும் அங்கிருந்து வந்துட்டேன். சரி நீ வெளியே வந்து பார்த்தா அந்த பேயோட ஆக்ரோஷம் இன்னும் குறையில போல, அங்கிருந்து வெளியே வரணும்னு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அப்போ என்னோட ஃப்ரெண்டும் அவங்க கேர்ள் ஃப்ரெண்டும் பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல நான் வரேன். அப்போ என் ஃப்ரெண்டு என்னை பார்த்து நம்ம கண்டிப்பா விடியற வரைக்கும் இங்கே இருந்தாகணும், அப்படி இருந்தா தான் நம்மளால இங்கிருந்து தப்பிக்க முடியும், இல்லைன்னா ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்றான். கூடவே அந்த பேய் கத்திட்டே இருக்கிறதுக்குள்ள என் ஃப்ரெண்டோட கேர்ள் ஃப்ரெண்டும் அந்த பேய் பிடிச்ச பொண்ணை பார்த்து பயங்கரமா கத்தி, நீ கத்தாம இரு, எதுக்காக கத்திட்டே இருக்க அப்படின்னு. கூடவே அந்த பேய் பிடிச்சோட கண்ணு பயங்கரமா மாறி இருக்குன்னு அந்த பொண்ணும் அங்கேயே இன்னும் பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. எதுவுமே பேச முடியாம அதே இடத்துல அழுதுட்டு தான் சொல்லணும். அடுத்து என் ஃப்ரெண்டோட கேர்ள் ஃப்ரெண்டும் எதையோ பார்த்து பயங்கரமா பயந்து இருக்கு போல, பயங்கரமா கத்திடுச்சு அந்த பொண்ணு. அதை கேட்டு நாங்க ரெண்டு பேருமே ஷாக் ஆனோம், அங்க என்ன நடக்குதோ அப்படின்னு. அப்போ என் ஃப்ரெண்டும் அந்த பொண்ணோட ரூமுக்கு போனான். அங்க பார்த்தா அந்த பொண்ணை காணோம், கண்ணாடி எல்லாம் உடஞ்சிருக்கு. அவனும் பயத்துல அங்க எங்கன்னு தேடிட்டே இருக்கான். அப்போ ஒரு இடத்துக்கு பின்னாடி திறந்து பார்த்தா திடீர்னு அந்த பொண்ணு அவன் மேல குதிச்சு அவனை கீறி விட ஆரம்பிச்சிருச்சு. அந்த பொண்ணுக்கும் பயங்கரம் பேய் பிடிச்சிச்சு போல. அவனும் அங்கே எங்க கஷ்டப்படுறான் அந்த பொண்ணை தூக்கி போறதுக்கு முடியாம. ஆனாலும் அவன் ஒரு கட்டத்துல அந்த பொண்ணை தூக்கி அந்த சைடு போட்டுறான். அப்போ அவனோட கேர்ள் ஃப்ரெண்டும் தூக்கி போறதால நேரா போய் நெருப்புல விழுந்துடுது. அப்போ அந்த பொண்ணோட ஃபேஸும் பயங்கரமா எரியுது. அந்த பேயும் கூட கத்துற மாதிரி ஒரு சவுண்ட். அப்போ நாங்க கீழே அழிச்சு வச்ச அந்த பேயும் பயங்கரமா கத்திட்டு இருக்கு. அப்ப என் ஃப்ரெண்டும் அதை பார்த்துட்டு அவன் கேர்ள் ஃப்ரெண்டு எரியறதால அந்த நெருப்புல இருந்து வெளியே வலிச்சிடறான். அப்ப அந்த பேயும் என் ஃப்ரெண்டை பார்த்து, நீ என்னை எப்படியோ நெருப்புல இருந்து காப்பாத்திட்ட, அதனால உனக்கு கடமைப்பட்டிருக்கான்னு மட்டும் நினைக்காத, கண்டிப்பா நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு என் ஃப்ரெண்டை பிடிச்சி கொல்றதுக்கு ட்ரை பண்ணுது. அப்ப நானும் தடுக்கலான்னு போனா என்ன ஒரே அடியில அந்த சைடு போய் தள்ளிடுது. நானும் அப்படி போய் விழுந்துடுறேன். இங்க அந்த பேயும் என் ஃப்ரெண்டை முழுசா கொல்ற மாதிரி போயிடுச்சு. அவனை நெருப்புல தள்ளுறதுக்கு ட்ரை பண்ணுது. ஆனா அவன் ஸ்ட்ராங்கா நிக்கிறதுக்குள்ள அந்த பேயும் அதுகிட்ட அந்த கத்தி எடுத்து அவனை கொல்றதுக்கு ட்ரை பண்ணுது. அப்போ என் ஃப்ரெண்டும் ஒரு கத்தி வச்சிருந்தான். அந்த கத்தி எடுத்து அந்த பொண்ணோட கையை வெட்டிடுறான். நானும் கோடாரி எடுத்துக்கிறேன், கண்டிப்பா எப்படியாவது கொன்னே ஆகணும்னு. ஆனா அந்த பேய் அதோட கையை அதுவே கடிச்சு சாப்பிடுது. அதை பார்த்த உடனே எங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான பயம் வந்ததுன்னு தான் சொல்லணும். எதுவுமே பேச முடியல. அப்போ திடீர்னு அந்த பேய் என் ஃப்ரெண்டை பிடிக்கிறதுக்குள்ள என் ஃப்ரெண்டும் கீழே அந்த கத்தி எடுத்து அந்த பேய்க்கு முதுகிலேயே சொருகிறான். அதனால அதுவும் பயங்கரமா வலி தாங்க முடியாம இருக்கு. இதெல்லாம் என்னால பார்க்கவே முடியலன்னு தான் சொல்லணும். அந்த பேயும் துடி துடிச்சுக்கிட்டு அங்கேயே இறந்துருது. அதை பார்த்தாலே கொடூரமா இருக்குன்னு தான் சொல்லணும். என் ஃப்ரெண்டும் அதுகிட்ட போய் அவன் ஆள்கிட்ட பேசுற மாதிரி பேசுறான், அவன் இறந்துட்டான் அப்படின்னு. அந்த பேயும் இறந்துச்சோன்னு நினைச்சா திடீர்னு எந்திச்சு அவனை கொல்றதுக்கு வருது. அவனும் என்ன பார்த்து இதை கொல்றா கொல்றான்றான். ஆனா என்னால முடியல. அவன் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டா, எப்படிடா என்னால கொல்ல முடியும் அப்படின்னு. அப்ப அவனும் அந்த பேயை தள்ளி விட்டு என்கிட்ட இருந்த கோடாலி வாங்கி அந்த பேயை துண்டு துண்டா வெட்டிடுறான். அதை பாக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பயம் வந்ததுன்னு தான் சொல்லணும். என் ஃப்ரெண்டோட உடம்பு ஃபுல்லாவே ரத்தம் தான். என்னால கொஞ்சம் கூட பார்க்கவே முடியல. அப்ப என்னோட ஃப்ரெண்டும் அந்த பொண்ணு இறந்துடுச்சு, அந்த பொண்ணை கண்டிப்பா நம்ம புதைச்சி ஆகணும் அப்படின்ற. அப்ப நானும் சொன்னேன், அது நம்மளோட ஃப்ரெண்டா அப்படின்னு. ஆனா அவன் அந்த பொண்ணு இறந்து ரொம்ப நேரம் ஆச்சுடா, இது பேய் அப்படின்றான். சரி நானும் ஒத்துக்கிட்டேன். அப்போ அந்த பொண்ணோட பார்ட்ஸ் எல்லாம் ஒரு துணியில வச்சுக்கிட்டு போய் ஒரு இடத்துல புதைச்சிட்டோம். அடுத்து நாங்களும் திரும்பவும் வீட்டுக்கிட்ட வந்துட்டு நாங்க ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், இங்கிருந்து எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு. அப்ப அவனும் சொல்றான், இங்கிருந்து எப்படியாவது போயாகணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கும் அப்படின்னா. அப்ப நானும் சொன்னேன், நாம இங்கிருந்து போனோம்னாலும் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கால் அடிபட்டு இருக்கு, கண்டிப்பா அந்த பொண்ணால நடக்க முடியாது அப்படின்னா. அப்ப அவனும் நாம எப்படியாவது போயாகணும், அந்த பிரிட்ஜ் தவிர வேற ஏதாவது வழி இருக்கும், நம்ம கார்ல போயிடலாம் அப்படின்றான். அப்ப நானும் சொன்னேன், அந்த பிரிட்ஜ் ஃபுல்லா உடஞ்சிருக்கு, இன்னொரு வழி எதுவுமே இல்லை, நான் முன்னாடியே பார்த்துட்டேன், அந்த மேப்லயும் அப்படிதான் போட்டிருக்கு அப்படின்னு. அப்ப அவனும் சரி நாம நடந்தாவது அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணிடலாம் வா அப்படின்னா. அப்ப நானும் சொன்னேன், அந்த பொண்ணை விட்டுட்டு எப்படிடா வருதுன்னா. அதை கேட்ட அவன் சரி நீ அந்த பொண்ணு கூடிய ஏறு, நான் இங்கிருந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறான். நாம வேணா உதவிக்காக ஆளுங்க வேணா கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்றான். அதை கேட்டவொடனே நானே ஷாக் ஆயிட்டேன், அந்த பொண்ணு எப்படா தனியா விட்டு போறது அப்படின்னு அவங்ககிட்டயும் சொன்னேன். அப்ப அவனும் கோபத்துல நீ உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை நீ பாத்துக்கோ, என்னால இங்கிருந்து சாக முடியாது, நான் இங்கிருந்து போயிடுறேன் அப்படின்னு அவனும் அங்கிருந்து கிளம்பிட்டான். நான் இங்க உள்ள வந்துகிட்டே இருக்கும்போது கீழே நான் அந்த பேயும் பயங்கரமா என்ன பார்த்து கத்துது, உன்னை கண்டிப்பா நான் கொன்னுடுவேன், இங்கிருந்து உன்னை தூக்கி போறதுக்குள்ள ஆள் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றதுக்குள்ள எனக்கு பயங்கரமா பயம் வந்து அங்கிருந்து என்னோட ஆள் இருக்கிற ரூமுக்கு போயிட்டேன். அவளையும் நான் எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்னு நானும் டிசைட் பண்ணேன். அதனால அவ கால்ல இருக்கிற அடி சரியாயிடுச்சா அப்படின்னு பார்த்தா அவளோட கால்ல ஏற்பட்ட அந்த அடி பயங்கரமா பெருசாயிட்டே இருக்கு. ஏதோ வைரஸ் பரவுற மாதிரி ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆகுது. அதை பார்த்த உடனே எனக்கே பயம் வந்து தான் சொல்லணும். அப்போ திடீர்னு என் கேர்ள் ஃப்ரெண்ட் பேயா மாறிடுச்சு. அந்த பொண்ணு பயங்கரமா கத்துறதுக்குள்ள எனக்கு பயம் வந்து நானும் அங்கிருந்து வெளியே வந்துட்டேன். அப்போ நானே எதிர்பார்க்காம என் ஃப்ரெண்டு திடீர்னு வரான். அதுவும் பயங்கரமா அடிபட்டு வரான். அவனை பார்த்த உடனே எனக்கே பயங்கரமான ஷாக், என்னடா இந்த மாதிரி அடிபட்டு வந்திருக்கேன்னு. என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் பேயும் வெளியே வந்து பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப நானும் அவனை சோஃபால உட்கார வச்சு அந்த நெருப்பை போய் இன்னும் ஸ்பீடு படுத்தினேன், எங்க அணைஞ்சிருமோ அப்படின்னு. அப்ப என் ஃப்ரெண்டும் அடிபட்ட நிலைமையில பேசுறான், என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் சொன்னது உண்மைதான், நம்மளால இங்கிருந்து தப்பிக்க முடியாது, நம்மளோட சாவு இங்கதான் அப்படின்றான். அப்ப நானும் அதை கேட்டு நம்மளால தப்பிக்க முடியும்னா நீ எதுக்காக உன்னோட மனசை தளர வர்ற அப்படின்னு அவனை உற்சாகப்படுத்த தான் ட்ரை பண்றேன். அப்ப கூடவே இன்னொரு விஷயத்தை கேட்டேன், இங்கிருந்து வெளியே போறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு. அப்ப அவனும் சொன்னான், இங்கிருந்து வெளியே போறது ஒரே ஒரு வழி தான் இருக்கு, அதையும் நான் பார்த்தேன். ஆனா இங்க இருக்கிற மரங்களுக்கெல்லாம் உயிர் இருக்கு, அதனால நம்மள கண்டிப்பா தப்பிக்க விடாது அப்படின்னு பயங்கரமா சொல்லிட்டு இருக்கான். கூடவே அவன் வாயில இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம இந்த பேயும் பயங்கரமா கத்திட்டு இருக்கு, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், இங்கே கொன்னுடுவேன்னு. என் கேர்ள் ஃப்ரெண்ட் பேயும் சும்மா சிரிச்சுக்கிட்டே இருக்கு. அதை பார்த்தோன்னே எனக்கு பயங்கரமா கடுப்பாச்சுன்னு தான் சொன்னேன். நான் போய் அந்த பேயை பயங்கரமா அடிச்சேன். ஆனா அது கொஞ்சம் கூட வலிக்கல போல, சிரிச்சுக்கிட்டே இருக்கு. அப்ப எனக்கும் பயங்கரமா கடுப்பாச்சுன்னு தான் சொல்லணும். நான் ஸ்பீடா பின்னாடியே போய் என்கிட்ட இருந்த அந்த கன்னை எடுத்து அந்த பேயை எய்ம் பண்ண எய்ம் பண்ணி சொல்லான்னு ட்ரை பண்ணா, ஆனா என்னால முடியல. ஏன்னா அது என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட்ன்றதால. நானும் தடுமாறிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் உருவத்துல மாறிட்டு. அப்ப என் கேர்ள் ஃப்ரெண்டும் என்னை பார்த்து, என்னை எப்படியாவது நீ காப்பாத்து, இங்கிருந்து என்னை கூட்டிட்டு போயிடு அப்படின்னு. அப்ப நானும் என்னோட கன்னை கீழே போட்டு அவளை ஹக் பண்ணிக்கிட்டேன். நாம இங்கிருந்து கண்டிப்பா வெளியே போயிடலாம் அப்படின்னு. கூடவே கிரவுண்ட்ல கூட அதே மாதிரி சவுண்ட், என் கேர்ள் ஃப்ரெண்ட் மாறின மாதிரி கீழே இருக்கிற அந்த பொண்ணு மாறிடுச்சு போல. அந்த பொண்ணும் என்னை வெளியில விடு, எனக்கு ஒண்ணும் இல்ல அப்படின்னு தைரியமா பேசிக்கிட்டு இருக்கு. அப்ப நானும் சரி வெளியே விட்டா சரியாயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு நானும் சாவி எடுத்தேன். அந்த பொண்ணு எப்படியாவது வெளியே விடலான்னு. சரி எனக்கு ஒரு சின்ன டவுட் வந்து நானும் சந்துல இருந்து பார்த்தா திடீர்னு என் கழுத்தை உள்ள இருந்து அந்த பேயோட கை வந்து பிடிக்குது. என்னால கொஞ்சம் கூட அங்கிருந்து எஸ்கேப் ஆக முடியலன்னு தான் சொல்லணும். நானும் வேற வழி இல்லைன்னு அதோட கையை கடிச்சிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டேன். அப்ப நானும் கேட்டேன், எதுக்காக என்ன கொஞ்சம் கொஞ்சமா சித்திரவதை பண்றீங்க, என்ன ஒரேடியா சாகடிக்கலாம்ல அப்படின்னு. அப்போ கூடவே இன்னொருத்தர் யாரோ சிரிக்கிற சவுண்ட். என்னன்னு பார்த்தா என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு திரும்ப அந்த பேய் பிடிச்சிச்சு. அப்ப நானும் அந்த பேயை பார்த்து சொன்னேன், வாய் மூடு, இல்ல வாயை ஓடிச்சிடும் அப்படின்னு. அப்போ அந்த பேயும் என்னை பார்த்து, நான் உன்னை கண்டிப்பா கொன்றுவேன், கொஞ்சம் கூட நான் விட மாட்டேன் அப்படின்னு. அப்ப எனக்கு பயங்கரமா கோவம் வந்து அந்த பேயை காலை பிடிச்சிக்கிட்டு தர தரன்னு வீட்டுக்கு வெளியே கூட்டிட்டு வந்துட்டேன். அதுவும் பயங்கரமா கத்திட்டு இருக்கு, என்ன வெளியே கூட்டிட்டு போகாத அப்படின்னு. அதனால நான் கேட்காம வெளியில போய் வலிச்சிட்டே போய் விட்டுட்டு நான் உள்ள வந்து லாக் பண்ணிட்டேன். என் ஃப்ரெண்டுக்கும் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்துன்னு போய் அவனுக்கு கொடுக்குறேன், கூட்டிடா கண்டிப்பா நம்மளால இங்க எஸ்கேப் ஆக முடியும், நாம எல்லாருமே தப்பிச்சுப்போம் அப்படின்னு எவ்வளவு தைரியமா சொல்லிட்டு இருந்தேன். ஆனா அவன்கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனுமே இல்லை. அவன் அதே இடத்துல இறந்துட்டான் தான் சொன்னோம். அதே நேரத்துல ஏதோ ஒரு சிரிப்பு சவுண்ட், கண்டிப்பா அது இன்னும் கத்திக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு நினைச்சு அந்த பேயை வெளியே போய் பார்த்தா வெளியே காணோம். திடீர்னு அது என் பின்னாடி வந்து ஒரு கத்தி எடுத்து என் கையில குத்திடுது. நானே பயங்கரமா ஷாக் ஆயிட்டு இருந்தா சொன்னோம். அப்போ என் கையில இந்த ரத்தத்தை அந்த கத்தியில பட்டதால அந்த கத்தியை எடுத்து டேஸ்ட் பண்ணுது. அதுவும் டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னை திரும்ப குத்த வர்றது. அப்ப நானும் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டேன். என் ஃப்ரெண்டு மேல வந்துட்டேன். என் ஃப்ரெண்டும் கீழே வந்துட்டான். அப்ப நானும் அவனை எழுப்பலான்னு பார்த்தா அதுக்குள்ள இந்த பேய் வேற என்ன பிடிச்சிருது. அதுவும் என்ன கொல்லத்துக்கு ட்ரை பண்ணுது. கூடவே கீழே இருக்கிற கிரவுண்ட்ல இருந்து அந்த பேயும் என்னோட காலை பிடிக்குது. அப்ப நானும் என் ஃப்ரெண்டு பண்ண மாதிரி பண்ணி தான் ஆகணும்னு அந்த கத்தியை என் கேர்ள் ஃப்ரெண்ட் பின்னாடி இருந்து பயங்கரமா குத்திட்டேன். அதனால அந்த பேயும் பயங்கரமா துடிச்சிடுச்சு, அதே இடத்துல விழுந்துடுது. கூடவே அந்த பேயும் அதே இடத்துல இறந்துச்சுன்னு தான் சொன்னோம். நானும் திரும்பவும் அந்த பேயை காலை பிடிச்சிக்கிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனேன். கண்டிப்பா திரும்பவும் இது உயிரோட வரும்னு. அதுவும் என் கேர்ள் ஃப்ரெண்டோட பாடியை தூள் தூள் ஆக்கினாதான் அந்த பேய் திரும்ப வராதுன்னு நான் ஒரு இடத்துல கட்டி போட்டு ரம்பத்தை ஆன் பண்ணேன். அந்த மிஷினை வச்சு கட் பண்ணிடலான்னு. ஆனா என்னால கொஞ்சம் கூட முடியல. ஏன்னா என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் அது, என்னால எப்படி கொல்ல முடியும்னு. சரி நானும் அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் மண்ணில் புதைச்சிடலான்னு டிசைட் பண்ணேன். நானும் மண்ணை தோண்டி என்னோட கேர்ள் ஃப்ரெண்டையும் அதே இடத்துல புதைச்சிட்டேன். அப்போ பக்கத்துல நான் கொடுத்த டாலர் இருக்கு. அதை பார்த்தோன்னே சரி நான் எடுத்துக்கலாம்னு நினைச்சா அதுக்குள்ள புதைச்சு வச்சிருந்த அந்த பேயும் திடீர்னு எழுந்துச்சு என்ன கடிக்க ஆரம்பிச்சது. கூடவே கையை வச்சு என் காலை பயங்கரமா கிறுக்கிச்சுன்னு தான் சொல்லணும். அதனால என்னோட காலில் பயங்கரமா அடிபட்டு ரத்தமா வர ஆரம்பிச்சது. அப்ப நானும் அதுகிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி கீழே வந்துட்டேன். கீழே ஒரு பயங்கரமான ஒரு கட்டை கிடைச்சது. அதை எடுத்து அந்த பேயை பயங்கரமா அடிச்சேன். அதே இடத்துல சாகுற மாதிரி. ஆனா அதுக்கு கொஞ்சம் கூட வலிக்கல போல. திரும்ப சிரிச்சுக்கிட்டே இருக்கு. கூடவே என்னை தள்ளி விட்டு என்னை கொல்லத்துக்கு வந்தது. அப்போ என் பக்கத்துல இருந்த ஆயுதத்தை வச்சு ஒரே வெட்டு தலையை ரெண்டாயிடுச்சுன்னு தான் சொன்னோம். அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்பவுமே பயம் வந்துருச்சு. நானும் அந்த பேயை தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து திரும்ப வீட்டுக்குள்ளேயே வந்துட்டேன். வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா உள்ள கிரவுண்ட்ல வச்சிருந்த லாக்கை யாரோ அவுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த பேய் வெளியே வந்துட்டு இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. இனி அந்த பேயை கொன்னாதான் முடியும் அப்படின்னு நானும் டிசைட் பண்ணேன். அடுத்து நானும் அந்த பேயை தேடி போக ஆரம்பிச்சேன். என் கையில கன்னை எடுத்துக்கிட்டு. அப்ப அந்த பேயும் திடீர்னு என்ன அட்டாக் பண்ண வந்துச்சு. நானும் அதை தள்ளி விட்டு சுட்டுட்டேன். அது திரும்ப உள்ள வரதுக்கு ட்ரை பண்றதுக்குள்ள நானும் ஒவ்வொரு இடமா போய் எல்லா இடத்துலயுமே டோர் லாக் பண்ணிட்டு இருக்கேன். கூடவே அந்த பேய் உள்ள வர விடாம. அப்ப எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, கண்டிப்பா அது கிரவுண்ட் பிளேஸ் மூலமா வந்துடும், நம்ம கையில புல்லட்ஸ் வேற கம்மியா இருக்கு, நாம போய் எடுக்கணும் அப்படின்னு நானும் திரும்ப கிரவுண்ட் கீழே போனேன். உள்ள பார்த்தா எல்லா இடத்துலயுமே ரத்தம், அதுவும் என் உடம்பெல்லாம் ரத்தமா ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஆனால் நான் அதெல்லாம் கண்டுக்காம நேரா அந்த புல்லட்ஸ் இருக்கிற இடத்துக்கு போய் பக்கத்துல இருந்த துணி எடுத்து என் மூஞ்ச தொடச்சிக்கிட்டு அந்த புல்லட்ஸ் எல்லாம் என் பேக்கெட்ல வச்சுக்கிட்டு அங்கிருந்து வெளியே வந்துட்டேன். கண்டிப்பா இந்த வாட்டி அந்த பேயை சும்மா விடக்கூடாது அப்படின்னு வெளியே வந்து அந்த பேயை தேடுறேன். எனக்கு ஒரு சைடு பயங்கரமா பயம் தான் சொல்லணும். கண்டிப்பா அது எந்த சைடுல இருந்து எப்படி அட்டாக் பண்ணுமோ அப்படின்னு. அடுத்து நானும் அந்த பேயை தேடிக்கிட்டே போனேன். எல்லா இடத்துலயுமே காத்தடிக்கிற சவுண்ட், எல்லா ஜன்னலும் அதுவாவே அடிச்சுக்குது. அப்போ பக்கத்துல ஒரு கண்ணாடி இருந்தது. அந்த கண்ணாடியில ரிஃப்ளெக்ஷன் பயங்கரமா இருந்தது. என்னன்னு டச் பண்ணா அது தண்ணி. அப்போ அந்த சைடு ஏதோ ஒண்ணு பிடிச்சதால எனக்கு பயங்கரமா எரிய ஆரம்பிச்சது. அப்போ பக்கத்துல இருந்த ஜன்னல்ல பயங்கரமான சவுண்ட். திடீர்னு நான் கன் எடுத்து அந்த சைடு சுட்டேன். அப்போ அந்த இடத்துல எதுவுமே இல்லை. நானும் கதவுக்கு சாஞ்சுக்கிட்டே யோசிக்க ஆரம்பிச்சேன், அது எந்த சைடுல இருந்து வருமோ அப்படின்னு. அப்போ என் கன்ல இருந்த புல்லட் தீர்ந்துச்சுன்னு அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்தது. திரும்ப லோட் பண்ணிக்கிட்டேன். நானும் அந்த பேய்க்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். அது எப்படி அட்டாக் பண்ணுமோ அப்படின்னு பயத்துல இருக்கேன். கூடவே நர்வஸும் பயங்கரமா ஏற்பட ஆரம்பிச்சது. என்னாலேயே என்ன கண்ட்ரோல் பண்ண முடியல தான் சொல்லணும். அப்போ என் பேக்கெட்ல என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு கொடுத்த அந்த டாலரையும் பார்த்தேன். என் கேர்ள் ஃப்ரெண்டை நான் ரொம்பவுமே மிஸ் பண்றேன். அப்ப நானும் என் கேர்ள் ஃப்ரெண்டை மிஸ் பண்ணதால ஃபீல் பண்ணிட்டு இருந்தா திடீர்னு அந்த பேய் பின்னாடி இருந்து என் கழுத்தை பிடிக்குது. அப்போ நானும் அதுகிட்ட இருந்து தப்பிச்சு நான் திரும்ப கன் எடுத்து அதை சுட்டேன். அப்போ அதோட தலை சைடு புல்லட் போய் இறங்கிச்சுன்னு தான் சொல்லணும். கூட பயங்கரமான பிளட் வருது வெளியில. அப்ப நானும் ஒரு டேபிள் எடுத்து வந்து அந்த கதவுக்கு கிராஸ்ல வச்சிடறேன், இனி அதை திறக்க முடியாத மாதிரி. அப்போ திடீர்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னோட ஃப்ரெண்டுக்கும் பேய் பிடிச்சி அவனும் ஏஞ்சி வந்து என்ன அட்டாக் பண்றதுக்கு வரான். அப்ப அவனும் என் கழுத்தை பிடிச்சி மேல தூக்கத்துக்குள்ள என்னால அங்கிருந்து தப்பிக்கவே முடியல. எப்படா தப்பிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ அவனோட கண்ணை பார்த்து நானும் அந்த கண்ணை நானும் பயங்கரமா பிரஸ் பண்ணேன். அந்த வலிக்கு அவனும் என்ன விட்டுட்டான். அப்ப நானும் அவன் வயித்துல இருந்த ஒரு குச்சியை எடுத்துட்டேன். அதை எடுத்த அடுத்த செகண்ட் அவன் வயித்துல இருந்த எல்லா ரத்தமும் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. கூடவே அவன் பாடியில இருந்து புகை வருது. என்னன்னு பார்த்தா பக்கத்துல அந்த பயங்கரமான புக்கு நெருப்புல பட்டு எரியுது. அதோட புகையினால இவனுக்கும் புகை வருது போல. அப்பவே எனக்கு புரிஞ்சிச்சு, அந்த புக்கை ஃபுல்லா எரிச்சா இந்த பேய்ங்க எல்லாமே அழிஞ்சிடும் அப்படின்னு. நானும் அந்த புக்கை எடுக்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ள என் ஃப்ரெண்டும் என்ன புடிச்சு கடிக்க ஆரம்பிச்சிட்டான். கூடவே இன்னொரு பேய் கொம்பு எடுத்து வந்து பயங்கரமா என்ன அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ என் கையில இருந்த லாக்கெட்டை வச்சு அந்த புக்கை எப்படியாவது எடுக்கணும்னு ட்ரை பண்றேன். ஆனா மிஸ் ஆயிட்டே இருக்கு. எப்படியாவது நான் அந்த புக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்னு நானும் கடைசியா ஒரு தடவை போட்டேன். அந்த புக்கும் என் கைக்கு வந்துச்சு. அந்த புக்கும் என் கைக்கு வந்த அடுத்த செகண்ட் நான் தூக்கி அதை நெருப்புல போட்டேன். அந்த புக்கும் கரைய கரைய இங்க இருக்கிற பேய்ங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சிருது. அதை பார்த்துட்டே இருந்தா எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு தான் சொல்லணும். கூடவே ரொம்பவுமே பயமா இருக்கு, இதுங்கெல்லாம் சாகுமா இல்லையா அப்படின்னு. அதே இடத்துல அந்த பேய்ங்கெல்லாம் அந்த உடம்புலயே கருகி போயிடுதுன்னு தான் சொல்லணும். அடுத்து அந்த புக்கும் ஃபுல்லாவே கருகிச்சு. அதனால இங்க இருக்கிற பேய்ங்களும் ஃபுல்லாவே அதே இடத்துல அழிஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். அப்போ அதே நேரத்துல சூரியனோட வெளிச்சம் உள்ள வருது. என்னன்னு திறந்து பார்த்தா அந்த இடமே விடிஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். அப்போ அந்த சன்லைட்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாச்சு. இனி நாம இங்கிருந்து தப்பிச்சலான்னு ரொம்பவுமே சந்தோஷப்பட்டேன். நானும் அங்கிருந்து திரும்பி பார்க்காம நடக்க ஆரம்பிச்சேன், எப்படியாவது நாம இங்கிருந்து போயிடணும் அப்படின்னு. அப்ப நானும் எதிர்பார்க்காத விஷயம் ஒண்ணு நடந்தது. வீட்டுக்குள்ள இருந்து ஏதோ ஒண்ணு வேகமா ஓடி வந்து என்ன பயங்கரமா அட்டாக் பண்ணுது. நானும் அதே இடத்துல இறந்துட்டேன் தான் சொல்லணும். இதோட இந்த கதையும் முடியுது. சோ காய்ஸ், இந்த கதையோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் எங்களால இன்னும் அப்டேட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம சேனல் புதுசா வந்தவங்க மறக்காம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் எங்களால இன்னும் நிறைய கதைகள் போறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். திரும்ப இன்னொரு கதையில சந்திப்போம். அது வரைக்கும் உங்களோட மணி. பாய் பாய்.